ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நண்பா, தட்டு ஓட்டுற ஃபீல்டில் தான் நண்பா இப்போ ஓட்டிகிட்டு இருக்கிறோம். ஆர்பிஎம்னு பார்த்தீங்கன்னா 15 ஆர்பிஎம். எப்பவும் போல் கட்டர் பார் ஃபுல்லாக பிடிக்கிறது தான் நண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா காஞ்ச தட்டு. காஞ்ச தட்டு பார்த்தீங்கன்னா அது பாட்டு வண்டி ஃபஸ்ட்டு கியரு கருத்திலிருந்து கால் எடுத்துட்டேன். தட்டு இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாஞ்சி போச்சு. தட்டுலாம் பார்த்தீங்கன்னா வளர்த்தி தான், ஒரு மேக்ஸிமம் ஒரு 5 அடி 5.5 அடி இருக்கும். நல்லா சாஞ்சி வச்சு பாருங்க, லோடே வாங்காது, அது பாட்டுக்கு போச்சு ஆட்டம் போகுது. க்ரெஷர் பாருங்க, க்ரெஷர்லாம் ஃபுல் டைட்டு தான் வச்சுருக்கிறேன். தட்டே பார்த்தீங்கன்னா அரை அடிக்கு கம்மியாக தான் வெட்டுது. கீழே போய் பார்க்கலாம் வாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா தட்டு இழுக்கிற இடம். இதுதான் தட்டு இழுக்கிற இடம் நண்பா. புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடிக்கும். இதெல்லாம் சளிச்சு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துருங்க. இது ஏன் இவ்வளவு கட்டை விட்டுட்டு ஓட்டுறோம் அப்படின்னா, காட்டுக்காரங்க வந்து மண் வந்து வருது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து தட்டு அடியோட இருக்கலனாலும் பரவாயில்ல, மண் வந்து வரக்கூடாது அப்படின்னாங்க. அதனால ஓடிட்டு இருக்கு நண்பா. அப்படியே உள்ளே பாருங்க. இதுதான் நண்பா வண்டியோட இது. ஒரே ஒரு நிமிஷம் நண்பா, இப்போ பாருங்க உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா க்ரஷர் ட்ரம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த தட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே அடிக்கும். உங்களுக்கு காட்டுறதுக்கோசரம் தான் ட்ரம் வந்து ஓப்பன்லேயே வச்சுருந்தேன். இப்போ பாருங்க என்ன அடி அடிக்குதுன்னு. அதை அப்புறமா போட்டுக்கிறேன் நண்பா. இதுதான் ப்ராசஸ். அதே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க பார்த்தீங்கன்னா க்ரெஷருக்கு வந்து புள்ளியை மாற்றிருப்பாங்க. 10 புள்ளி, இது எத்தனைன்னு தெரில. நிறையா இருக்குது நண்பா இந்த மாதிரி வண்டி லோடு வாங்காமல் போகிறதுக்கு. இந்த தட்டு ஓட்டையில் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் ஒரு ரிஸ்க்கு தான். இங்கே பாருங்க, அந்த தளவில் வந்து மாட்டிக்குது இந்த மாதிரி.
ஆத்தாடி, ஒரு லைட் ஒன்று புட்டு போச்சே. இங்கே பாருங்க, லைட் வேறு புட்டு போச்சு. எதையாவது பண்ணலான்னு பார்த்தா இப்படி ஒன்று ஒன்றா புட்டுக்கிட்டு போனால் என்ன பண்ணுறது? இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா வைப்ரேட்டர் வந்து அதிகம் நண்பா. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த லைட்டுக்கு ஏதோ ஒரு கோலா ஒரு வேலை பண்ணணும். ஒயர் 3 ஒயர் போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடைசியாக அப்படியே எடுத்து கட்டிட வேண்டியதான் நண்பா, ஃபீல்டை முடிச்சுட்டு.